பெண்ணாக பிறந்த தேவதையே பொன்பூவே, இவள் யார் ரதியோ?
உங்களின் புன்னகையே எங்களின் பொன்னகை. கிருஷ்ணா ஜுவல்லரி, உசிலை ரோடு, திருமங்கலம்.
பூஜைக்கு எல்லா பொருளும் வந்திருக்கும். எல்லாரும் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கோங்க. நான் விளக்கு ஏற்ற சொல்லும் போது நீங்கள் விளக்கு ஏற்றலாம். வளத்தையும் நம்ம இல்லத்திலும் வளங்கள் பெறுவதற்கும் தான் இந்த விளக்கு பூஜையை செய்கிறோம். அதனால் எல்லாரும் ஒரு மனதோடு இந்த பூஜையை சேர்ந்து செய்யும்போது அதற்கு பலம் அதிகமாகும். இப்போ தீர்த்தத்தை நம்ம இருக்க நமக்கு பூஜைக்கு வச்ச பொருளெல்லாம் நம்ம புனிதப்படுத்தணும். அதனால அதுக்கு முன்னாடி தீர்த்தம் எல்லாரும் வச்சிருந்தீங்கன்னா எடுத்துக்கோங்க. ஓம் அனந்தாய நமக, ஓம் கோவிந்தாய நமக.
ரவுண்டு போயிட்டா நடுவுல ரெண்டு பக்கமும்.
இப்ப அச்சதையும் புஷ்பத்தையும் கையில் எடுத்துக்கோங்க. அந்த அந்த தீர்த்தத்தை விட்டுட்டு அச்சதையும் புஷ்பத்தையும் எடுத்துக்கிட்டு இரண்டு முஷ்டிகளாக கொண்டே
வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. நூற்றம்பது முன்னாடி நிற்க முடியாதா?
எல்லாரும் சுக்லாம் பரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே.
முன்னாடி நிற்க முடியாதா? ஜூம் பண்ணாதப்பா, தெரியாது. விளக்கு மறையுது பாரு.
இப்ப
இங்க வா.
சர்வ விக்னோபசாந்தயே. இப்ப எல்லாரும் அந்த அச்சதை கீழே போட்டுருங்க.
ஒரு ரவுண்டு மெதுவாக போயிட்டு வா.
கூட்டிட்டு அச்சதை கீழே போட்டுருங்க. சொல்லிக்கொண்டே ஏத்தணும். ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஏத்துறாங்க அந்த பாப்பா.
சுபம் பவது கல்யாணம் ஆயுர் ஆரோக்கிய வர்த்தனம் மமதுக்க விநாசாய சந்தியா தீபம் நமோ நமக. தீபதேவி நமஸ்துப்யம் அந்தகார நிவாரணி பிரம்மரூபே மகாதேவி மமதேஜ பிரவர்த்தையே.
விளக்கே வேந்தன் உடன்பிறப்பே ஜோதி மணிவிளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே அந்தி விளக்கே அலங்கார நாயகியே காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி கண்டு மகிழ்ந்தேன் யான். மாங்கல்ய பிச்சை மணிப்பிச்சை தாரும் அம்மா, சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாரும் அம்மா, பெட்டி நிறைய பூசணங்கள் தாரும் அம்மா, பட்டி நிறைய கொட்டகை நிறைய குதிரைகளை தாரும் அம்மா, புகழ் உடம்பை தாரும் அம்மா, பக்கத்தில் நில்லும் அம்மா. மார்பில் பதக்கம் என்ன மாலை அசைய கண்டேன், தங்க ஒட்டியானம் தகதகவென ஜொலிக்க கண்டேன், காலில் சிலம்பு கண்டேன், காலாளி பீலி கண்டேன், மங்கள நாயகியை மனம் குளிர கண்டு மகிழ்ந்தேன் அடியால் நான். அன்னையே. இப்ப நம்ம மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சிருப்போம். எல்லாருக்கும் புஷ்பம் கொஞ்சம் குறைவா இருந்துச்சுன்னா நீங்க அட்சத அரிசி எடுத்து அர்ச்சனை பண்ணிக்கலாம். நமக ஓம் சரஸ்வதியை நமக, ஓம் நர்மதே நமக. அடுத்து நம்ம புஷ்பத்தை புனிதப்படுத்துறோம். ஓம் புஷ்பே புஷ்பே சு புஷ்பே புஷ்ப சம்பவே புஷ்ப சயாவ கிர்ணீச ஹூம்பட் ஸ்வாகா. யான் மகிழ்ந்து அருள் புரிவாய் நீ. இப்ப எல்லாரும் பூஜை மணி அடிச்சுட்டு வைங்க. இப்ப விநாயகருக்கு பூஜை, மஞ்சள் பிள்ளையாருக்கு. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் விளம்பிர பாலச்சந்திராய நமக, ஓம் கஜானனாய நமக, ஓம் வக்ரதுண்டாய நமக, ஓம் சூர்பகர்ணாய நமக, ஓம் ஹேரம்பாய நமக, ஓம் ஸ்கந்த பூர்வஜாய நமக, ஓம் சித்தி விநாயகாய நமக, ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நமோ நமக. நெற்றியில் செந்தூர திலகமிட்டு பசுவையூட்டி திருவிளக்கையேற்றிடுவோம். அலைமகள் திருப்புகழ் பாடிடுவோம், அலைமகள் திருப்புகழ் பாடிடுவோம், எங்கள் திருமகள் மலரும். கொஞ்சிடும் தாமரை மலர் மீது ஒரு அஞ்சுக தாயாய் வீற்றிருப்பாள். கெஞ்சிடும் அடியவர் குறை தீர்த்து எங்கள் குலவிளக்கே நீ அருள் புரிவாய். மாங்கல்யம் காத்து துணை வரவே மங்கள நாயகி தாயுனது குலமங்கையர் ஏற்றிடும் திருவிளக்கு. நெற்றியில் செந்தூர திலகமிட்டு நாமம் நிறைந்திடவே நீ தஞ்சமும் தந்து காத்திடவே. அம்மா சரணமம்மா எங்கள் ஜோதி லட்சுமியே சரணமம்மா. அடுத்து நம்ம விநாயகரை கொண்டு வரோம். விநாயகருக்காக ஒரு பாடல் அவர் படிச்சுட்டாரு. அடுத்து நம்ம முருகனை கொண்டு வர்றோம். முருகனுக்காக ஒரு பாடல். இப்ப நம்ம திருவிளக்குல ஒவ்வொரு தெய்வமா கொண்டு வந்து ஆவகானப்படுத்துறோம். அதுக்கப்புறம் தான் பூஜை செய்ய போறோம்.
ஆண்டியாய் நின்ற வேல் முருகா, உன்னை அண்டினோர் வாழ்விலே இன்பமே முருகா. ஆண்டியாய் நின்ற வேல் முருகா, உன்னை அண்டினோர் வாழ்விலே இன்பமே முருகா.
உன் பிஞ்சு பாதம் தேடி தேடி நாங்கள் உந்தன் திவ்ய நாமம் பாடி ஆடி வந்தோம். தேவகி நந்தன ராதா ஜீவன கேசவா ஹரி மாதவா. தேவகி நந்தன ராதா ஜீவன கேசவா. தனி ஓடி வாராய் கோகுல பாலனி ஓடி வாவா பால கோபாலனே ஆடி வாவா சலங்கை கட்டி.
ராமா.
அடுத்து நம்ம பெருமாளுக்கு ஒண்ணு. பிரம்மம் ஒன்றுதான் பலே தந்தனானா பலே தந்தனானா. பிரம்மம் ஒன்றுதான் பர பிரம்மம் ஒன்றுதான் பர பிரம்மம் ஒன்றுதான் பர பிரம்மம் ஒன்றுதான். தந்தனானா ஹரி தந்தனானா ஹரி தந்தனானா பலே தந்தனானா பலே தந்தனானா பலே தந்தனானா. அந்தராத்மா ஸ்ரீஹரி அந்தராத்மா. பூமியில் ஐந்தறிவு குளம் என்பது ஒன்றே. பூமியில் ஐந்தறிவு குளம் என்பது ஒன்றே. அத்தனைக்கு ஸ்ரீஹரி அந்தராத்மா ஹரி அந்தராத்மா ஸ்ரீஹரி அந்தராத்மா.
பூபாலன் ராஜனவன் இன்னும் ஒன்றுதான், பூபாலன் ராஜனவன் நித்திரையும் ஒன்றுதான். தந்தனானா பலே தந்தனானா பலே தந்தனானா. திருநாயின் உடல் பாயும் சூரிய கதிர் ஒன்றே, பெரும் யானை அதன் மீது விழும் கதிரும் ஒன்றே. திருநாயின் உடல் பாயும் சூரிய கதிர் ஒன்றே, பெரும் யானை அதன் மீது விழும் கதிரும் ஒன்றே. பெரும் புண்ணிய பாவமெல்லாம் கரிவழியில் ஒன்றே ஒன்றே. பெரியவன் வெங்கடேசன் நாமம் அது ஒன்றே, பெரியவன் வெங்கடேசன் நாமம் அது ஒன்றே. ததனானா ஹரி ததனானா ஹரி ததனானா பலே தந்தனானா
தீர்த்தாண்டவா அமிழ்தானவா அண்ணல் தீர்த்தாண்டை அம்பள நடராஜா செழுமை நாதனே பரமே விளங்கவே வளம் பொங்கவா இல்லை அம்பள நடராஜா. பணிவுடன் உன்னையே துதிப்பாடும் பலவித நாடும் கடையேடும் பணிவுடன் உன்னையே துதிப்பாடும் கலையலங்கார பாண்டியரா நடராஜா எழுமை நாதனே பரமேசா அண்ணல் தீர்த்தாண்டவா அமிழ்தானவா இல்லை அம்பள நடராஜா செழுமை நாதனே பரமேசா இல்லை அம்பள நடராஜா செழுமை நாதனே பரமேசா. சம்போ சிவ சம்போ.
மறுக்கிறீ குற்றம் ஒன்று தேடி போறியா, அந்த சொக்கனுக்கு தூது போறியா? நீரோடும் வைகையிலே நீரெடுத்து போகிறியா, அந்த மீனாட்சி அம்மனுக்கு மாலை கட்ட போகிறியா? தென் madurai தென்றலுக்கு சேலை கட்ட நீ மரக்கிட்டெடுத்த பார்க்க போறியா? அவ பாசமொழி கேட்க போறியா? நீ எடுத்து போகிறியா? அத்தாணி மஞ்சள் அரைச்சு மருதாணி மசிச்சு வச்சு மாமதுர மீனாட்சிக்கு நீ எடுத்து போகிறியா? மூக்குத்தி பூவெடுத்து ஒத்த கல்லு பதிச்சு வச்சு எல்லா சராசாத்திக்கு பாசமுறை கோத்து வச்சேன். இளந்தட்டு சீதனமா இதை ஏந்தி போகிறியா? அவ பாசமொழி கேட்க போறியா? பாசமுள்ள மீனாட்சிக்கு என் மனச பறி கொடுத்தேன். பாசமுள்ள மீனாட்சிக்கு என் மனச பறி கொடுத்தேன். ஆத்தோட கரையாம நீ எடுத்து போகிறியா? கட்டழகு மீனாட்சிய கண்ணீரண்டில் பூட்டி வச்சேன். கல்லுமணி கலங்காம நீ எடுத்து போகிறியா? என் ஆசை மீனாட்சிக்கு என் உருக்க எழுதி வச்சேன். என் தாயி கொடுத்ததையே இப்போது திருப்பி தரேன். கால நேரம் கடத்தாம நீ எடுத்து போ. சோழ இளங்கிளியே சொல்ல மறுக்கிறிய சொர்க்கம் ஒன்று தேடி போறியா? அந்த சொக்கனுக்கு தூது போறியா? நீரோ நந்தி பூவெடுத்து மாலை கட்ட போகிறியா? அந்த பொதிகை மலை சந்தனத்தை பூசிடத்தான் போகிறியா? தென் madurai தென்றலுக்கு சேலை கட்ட நீ தென்னை மரக்கிட்டெடுக்க போகிறியா? பச்சை பசு கிளிய பாடி பறக்கிறிய பார்வதிய பார்க்க போறியா? அவ பாசமொழி கேட்க போறியா?
குளிர வைத்தாய் தாயே. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. ஆதிம முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. இயலிசை நாடகத்தை பங்கேற்றி வைத்தாய். இயலிசை நாடகத்தை பங்கேற்றி வைத்தாய். ஈன்றவர் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய்.
வெந்நீரில் மலர் விழுந்தால் வெந்து விடாதோ? உலக வேதனையில் மனம் இருந்தால் நொந்து விடாதோ உலக வேதனை. ஆயி மகமாயி காட்டுமாரி அன்னையே, ஆயி மகமாயி காட்டுமாரி அன்னையே, கொஞ்சம் ஆதரிப்பாய் கொஞ்சம் ஆதரிப்பாய்.
கொஞ்சம் பேக் அடி, பேக் அடி லைட்டா, இன்னும் பேக் அடி, பிளேஸ் தெரியணும்.
ஓம் பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி. ஓம் போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி. ஓம் பேரருட்கடலாம் பொருளே போற்றி. ஓம் முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி. ஓம் அருவே உருவே அருவுருவே போற்றி. ஓம் நந்தா விளக்கே நாயகி போற்றி. ஓம் செந்தாமரைத்தாள் தந்தாய் போற்றி. ஓம் தீபமங்கல ஜோதி போற்றி. ஓம் மதிப்பவர் மாமணி விளக்கே போற்றி. ஓம் பாகம்பிரியா பயாபர பராபரை போற்றி. ஓம் ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி. ஓம் ஏகமும் தடம் செய்யம்மான் போற்றி. ஓம் ஊழி ஊழி உள்ளோய் போற்றி. ஓம் ஆலியான் காணா அடியோய் போற்றி. ஓம் ஆதியும் அந்தமும் அற்றாய் போற்றி. ஓம் அந்தமில் இன்பம் அருள்வோய் போற்றி. ஓம் முந்தை வினையை முடிப்போய் போற்றி. ஓம் பொங்கும் கீர்த்தனை பூரண போற்றி. அருளே உருவாம் அமைந்தோய் போற்றி. ஓம் இருநல மக்கள் இறைவி போற்றி. ஓம் குருவன ஞானம் கொடுப்பாய் போற்றி. ஓம் ஆறுதல் எமக்கு அளிப்பாய் போற்றி. ஓம் தீதெல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி.
இருக்குது.
ஓம் பூர்புவஸ்வதர் சவிதுர் வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோ நக பிரச்சோதயாத். சரஸ்வதிக்கு ஒரு மந்திரம். ஓம் சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பவது. ஓம் சர்வேசாம் சுவத்தீர்பவது. ஓம் சர்வேசாம் சாந்திர்பவது. ஓம் சர்வேசாம் பூர்ணம் பவது. ஓம் சர்வேசாம் மங்களம் பவது. அழிவின்றி அழியாமைக்கும் இருளின்றி ஒளிக்கும் மரணமில்லா பெருநிலைக்கும் எடுத்து செல்லும் மந்திரம். ஓம் அசதோமா சத்கமய. ஓம் தமசோமா ஜோதிர்கமய. ஓம் மிருத்யோர்மா அமிர்தம் பிரம்மணே ஸ்வாகா. இப்ப தீர்த்தத்துக்கு ஓம் பாணிப்யம் சமர்ப்பயாமி காமிச்சிருங்க. அடுத்து தாம்பூலத்துக்கு சுத்தி நீர் விட்டுருங்க. ஓம் தாம்பூலம் சமர்ப்பயாமி. இந்திர நீல கங்கணங்களுடன் வந்தால் காட்டுமாறி வந்தால் காட்டுமாறி. கோமேதக உதிரம் அணிந்து வந்தால் காட்டுமாறி. அஷ்டலட்சுமி ஒட்டியானத்துடன் வந்தால் காட்டுமாறி. வெண்பட்டுடன் சரஸ்வதியாய் வந்தால் காட்டுமாறி. சொர்ண பாத சலசலக்க வந்தால் காட்டுமாறி. வெள்ளி மெட்டி நங் நங் என வந்தால் காட்டுமாறி. செண்பகமலை சூடி வந்தால் வந்தால் காட்டுமாறி. வாராயமை அணுகி தீர்க்க லட்சுமி காட்டுமாறி. உலகமெல்லாம் உய்த்திடவே சொர்ண காட்டுமாறி. உலகமெல்லாம் உய்த்திடவே சொர்ண காட்டுமாறி.
திங்களில் எல்லாரும் நீங்கள் ஏத்துங்க. சூட வச்சிருப்பீங்கல்ல, எல்லாரும் ஏத்துங்க. திருவிளக்கு, உங்க திருவிளக்குல தான் எல்லா தெய்வத்தையும் கொண்டு வந்து வச்சிருக்கோம். அதுக்கு சூடத்தை ஏத்துங்க. திங்களில் ஜோதினி, தினகரன் ஜோதினி, அங்கியில் ஜோதினி, அனைத்திலும் ஜோதினி, எங்களுள் ஜோதினி, ஈசா மாரியம்மா தலையிலே என்னம்மா, தலையிலே தாளம்பூ, மடியிலே மல்லிகைப்பூ, என் கூட நிறைய மல்லிகைப்பூ கொண்டு வந்தே மாரியம்மா, பிச்சிப்பூ கொண்டு வந்தே மாரியம்மா, பத்துமா பத்தாதவோ பொன்னான கொண்டைக்கு, பத்துமா பத்தாதவோ பொன்னான கொண்டைக்கு, வைரத்திலே நெத்தி சூடி கொண்டு வந்தே மாரியம்மா, பத்துமா பத்தாதவோ பொன்னான வகுடுக்கு, பத்துமா பத்தாதவோ பொன்னான வகுடுக்கு, புத்து கொண்டை செய்ய மாரியம்மா, பத்துமா பத்தாதவோ பொன்னான மூக்குக்கு, பத்துமா பத்தாதவோ பொன்னான மூக்குக்கு, தங்கத்தோடு செய்ய சொல்லி கொண்டு வந்தே மாரியம்மா, பத்துமா பத்தாதவோ பொன்னான காதுக்கு, பத்துமா பத்தாதவோ பொன்னா. நெல்லு நெல்லு சம்பா நெல்லு, எள்ளு நெல்லு சம்பா நெல்லு,
தாமரமலை தண்ணியில தரமாத்து விளைச்ச நெல்லு நெல்,
தங்க காட்டு மாரிக்கு பொங்க நெல்லு,
தங்க காட்டு மாரிக்கு பொங்க நெல்லு,
விளைஞ்சிருச்சு களஞ்சியில அம்மா,
விளைஞ்சிருச்சு களஞ்சியில அம்மா.
அம்மா நெல்லு நெல்லுன்னு விளைஞ்ச நெல்லு, நெல்லு நெல்லுன்னு விளைஞ்ச நெல்லு, காட்டு முட்டிக்கால் போடுங்க, முழங்கால் போட்டு உட்காருங்க. முழங்கால் போட்டு உட்கார்ந்து ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே, லக்ஷ்மி ரூபனே நமஸ்திதா, நம் நமஸ்தஸ்யை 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 நமோ நமக, ஜெய நாராயணி நமோஸ்துதே, ஜெய நாராயணி நமோஸ்துதே. எல்லாரும் அப்படியே உட்காந்துக்கோங்க கும்பிட்டுட்டு. இந்த பூஜையை நம்ம சிறப்பாக முடிச்சிட்டோம். இந்த பூஜையில கலந்துக்கிட்ட அனைவருக்கும் நம்ம காட்டு மாரி அம்மனோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கும். கலந்த கோடி மங்களம், தேவ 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 தேவனுக்கு மங்களம், சர்வம் யாவும் நடத்தி வைக்கும் சங்கரருக்கு மங்களம், என்றுமே விளங்கும் எங்கள் ஈஸ்வரிக்கு மங்களம், இச்சையாவும் நடத்தி வைக்கும் சிற்சபைக்கு மங்களம், நாம கீர்த்தனம் பறந்து நாடெல்லாம் செழிக்கவும் வேரி கனந்த கோடி மங்களம்.
கற்பகமே உனையன்றி துணையாரம்மா. எல்லாம் நிகழ்த்தும் அருள் திறம் உமையவளே, ஆனந்த வாழ்வு தன்னை அன்றி துணையாரம்மா. நீயே கதியென போற்றும் என்னை கண் பாரம்மா. அம்மா கற்பகமே உனையன்றி துணையாரம்மா. உந்தன் குரலில் இனிப்பதெல்லாம் கந்தன் குழலே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் திருமங்கலம் ஆல்பா டிவி. நன்றி, வணக்கம்.